இரண்டாவது செய்தியாக நம்ம கள்ளக்குறிச்சி கரடிச்சித்தூர் சிவன் கோயிலில் உள்ள துர்க்கை அம்மன் சிலை உடைப்பு. மிக பழமை வாய்ந்த ஒரு 200 வருட பழமை வாய்ந்த கோவிலில் சிலையை உடைச்சிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த திராவிட அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெறுது. தங்கள் கருத்து அது பற்றி?
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதே வந்து ஹிந்தி விரோத ஆட்சி என்று நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பல இடங்களிலே குடமுழுக்கு விழாவை நடத்திவிட்டு இது ஒரு ஹிந்து ஆதரவு அரசு என்பது போன்ற ஒரு மாயை நிறுவ முயற்சி பண்ணிட்டு இருக்கார். அதாவது அவர் கும்பாபிஷேகம் பண்றது வந்து கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணுவது என்பதை விளம்பரப்படுத்திக் கொள்கிறார், அது ஒன்று. இரண்டாவது, கும்பாபிஷேகம் என்ற பெயரிலே நன்கொடை வசூல் என்ற பெயரிலே இவங்க வந்து கல்லா கட்டுவதற்கான ஒரு முயற்சி, அந்த நோக்கத்தெல்லாம் பண்றாங்களே ஒழிய நிச்சயமாக இது ஹிந்தி விரோத அரசு தான். இப்ப பாருங்க, இது பழமை 200 ஆண்டு பழமையான கோயில அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது. இது வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் HRMC கீழே இருக்கக்கூடிய கோயில்.
கீழே இருக்கிற கோவில்
அந்த கோயில்ல உள்ள சாமி சிலைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப எதுக்கு HRMC? கோயில் விட்டு வெளில போயிடலாமே? இதான் நம்முடைய கேள்வி. இது தொடர்ந்து இந்த ஒரு கோயிலை மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பாருங்க, இதே போல போன வாரத்துக்கு சில வாரங்களுக்கு முன்பு விராலி மலையில அந்த மலைக்கு போக வழியில் இருக்கக்கூடிய எல்லா சிலைகளும் உடைச்சிருக்காங்க. இதே போல இதுக்கு முன்பு
திருவாச்சூர்
சிறுவாச்சூர்ல அதே போல சிலைகள் உடைக்கப்பட்டன. உடைக்கப்பட்ட உடனே பெரிய மக்கள்லாம் கொந்தளிச்சு போய் ஹிந்து மணி போராட்டம் நடத்தியது. உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் சிசிடிவி கேமரா வைக்கிறோம், பொருத்துறோம், பாதுகாப்பு பண்ணி முடிக்க விடுறோம் எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் சொல்லி முடித்த பிறகு, இத்தனை சொல்லி முடித்த பிறகு திரும்ப மீண்டும் அந்த சிலைகள் உடைக்கப்பட்டன. இதே போல பாருங்க, அவிநாசில கோயில் சிலையெல்லாம் உடைச்சாச்சு. உடைச்சி ஒரு ஆளை உடைக்கிற ஆளை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே போலீஸ் வந்து, போலீஸ்ல அந்த ஆள் வாக்குமூலம், போலீஸே வந்து கோர்ட்ல போய் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த சிலைகளை உடைத்தவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், சர்டிஃபை,
பாதிக்கப்பட்டவர். தொடர்ந்து தமிழ்நாட்டில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக முத்திரை குத்தப்படுகிறார்.
ஆமா, this is to certify that so and so அவர் வந்து இது மனநலம் குன்றியவர்.
மனநலம்
அப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அரசு எந்த விதமான நடவடிக்கையும் தொடர்ந்து இது போல ஆலயங்களை தாக்குபவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, மேற்கொண்டு தடுப்பதற்கான முயற்சி செய்யலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த அரசாங்கத்துடைய ஆதரவோடு தான் இப்படிப்பட்ட செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
சட்ட நடவடிக்கை அவருக்கு மேலே எதுவுமே நடக்க மாட்டேங்குது இல்லையா?
நடப்பதில்லை. அப்ப அரசாங்க ஆதரவோடு எத்தனை நடந்துருக்கு நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. இப்ப பாருங்க, ஒரே ஒரு சர்ச்சில் ஒரு கண்ணாடி ஜன்னலை யாரோ ஒருத்தர் கல்லெடுத்து அடிச்சாருங்கிறதுக்காக அது இவங்களே செட் பண்ணியிருப்பாங்க. நாடு முழுக்க வந்து பெரிய கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பில்லை, ஒரே கூச்சல் குழப்பம், டிபேட்டு 24/7 எல்லா டிவி சேனல்ல, வெளிநாட்டு சேனல்ல நடக்குது இல்லையா? இப்ப இங்க தெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய நம்முடைய தெய்வத்தை வந்து அவமதிச்சிருக்காங்க, அந்த சிலையை பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆனா ஹிந்துக்கள் யாரும் ஒன்றும் அமைதியா இருக்காங்க. இதான் நம்ம வந்து கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஹிந்துக்களுடைய அந்த ஒற்றுமை இல்லை. முக்கியமாக ஹிந்துக்களுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது தமிழ்நாட்டுல. நம்முடைய ஹிந்துக்களுடைய வாழ்க்கையோட இந்த கோயில் எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்குன்னா ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன் பாருங்க. சமீபத்துல உலக அளவுல செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்தது. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்ஞானந்தா அவருடைய தங்கை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சமயத்துல ஆண் பிரிவு பெண் பிரிவுல ரெண்டு பேருமே வந்து உலக அளவுல சாம்பியன் கோப்பையை வெற்றி பெறுறாங்க. ஒரு பெரிய ஒரு உலக அதிசயம் அது. ஒரே குடும்பம் சேர்ந்த ரெண்டு பேர். அப்ப அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பிரக்ஞானந்தாவுடைய அம்மாவை பார்த்து அங்க இருக்கிற இவங்க கேட்கறாங்க. இவங்களுக்கு இங்கிலீஷ் சரியா வரல, ஏதோ இவங்க தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசுறாங்க. இவ்வளோ ஒரு பெரிய செலிப்ரேஷன், இது எப்படி இங்க கொண்டாட போறீங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட கேட்கறாங்க. உடனே அவங்க ரொம்ப அதான் நம்ம நாட்டு தாய்மாரோட இயற்கையான ஒரு சுபாவமா வரக்கூடிய இது இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம். அப்ப ஒரு பெரிய மகிழ்வுக்குரிய நிகழ்ச்சி எப்படி நம்ம கொண்டாடுறோம்?
கோயிலுக்கு போய்
கோயிலுக்கு போய் கொண்டாடுறோம். இதுதான் நம்மளுடைய இயற்கை. அப்ப நம்ம வாழ்க்கையில கோயில் என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட முக்கியம் நம்ம வாழ்க்கையோடய பின்னி பிணைஞ்சிருக்கு. கொண்டாட்டம்னா கோயில் தான். அப்படிப்பட்ட கோயிலுடைய ஆன்மாவை தகர்க்கக்கூடிய செயலை இங்குள்ள விஷமிகள் பல பேர் செய்யறாங்க. அது யார் செய்யறாங்கன்னு தெரியல. செய்யக்கூடியவர்களை அரசு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால அரசு உடனடியாக தலையிட்டு மேலும் இது போன்ற சம்பவம் எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, அதற்கான முனைப்பு காட்டி இந்த கோயில்களை காப்பாற்றக்கூடிய முயற்சிகளை செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.